இது வந்து டோட்டல் ஏரியா ரெண்டு ஏக்கருங்க. இது பெதப்பம்பட்டி ஏரியாவில் தான் இருக்குது. நல்ல செம்மண் பூமி, நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஒரு இடம். தனி கிணறு சர்வீஸு. ஏன்னா இது மெயின் வாய்க்கால் தொட்ட மாதிரி இந்த பூமி. மெயின் வாய்க்கால் பக்கத்தில் இருக்கிறதுனால வருஷம் வருஷம் வாய்க்கால் தண்ணி வந்துடும். அதான் அந்த கிணறெல்லாம் வெட்டி உங்களுக்கு இந்த மண்ணெல்லாம் போட்டிருக்குறாங்க. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே தடம் போடுறதுக்காக போட்டிருக்காங்க. கரெக்டாக ரெண்டு ஏக்கர் நல்ல செம்மண் பூமி, சூப்பர் பூமி. இப்போ தான் எல்லாம் காய்ப்புக்கு வந்திருக்குது. இப்போ தான் மரங்கள்லாம் காய்ப்புக்கு வருது. இளம் தென்னை பார்த்தீங்கனாலே தெரியும், எல்லா மரமும் இப்போது பிஞ்சு வந்துருச்சு. நல்ல செம்மண் பூமி, சூப்பர் இடம். தண்ணி தீரவே தீராது, அது மாதிரி ஒரு இடம். ரெண்டு ஏக்கருக்கு தண்ணி மிச்சம், தனி கிணறு, ஒரு த்ரீ ஏ ஒன் சர்வீஸு. இதோட விலை ஒரு ஏக்கர் அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபா. பெருசாக குறைக்க மாட்டார், ஏதோ ஒரு மினிமைஸாக குறைக்கலாம். நல்ல சமசதுரமான பூமி, ப்ராப்பர் ரெக்கார்டு, தடம் வழியெல்லாம் ஓர்ஸில் இருக்குது, பக்காவாக இருக்குது. ரெண்டு ஏக்கருக்கு தனி கிணறோடு கிடைக்கிறது இது வாய்ப்பே இல்லை. இது ஒரு நல்ல இடம்.